இப்போ எல்லாருமே போத் மென் அண்ட் விமன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு இயற்கையான சூழல்ல நம்ம கிடையாது. ஒரு பொல்யூஷன் கூட நமக்கு வந்து அது டாக்ஸிக்காக தான் உள்ள வருது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த செடென்டரி லைஃப் ஸ்டைலில் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த Detox ப்ரோக்ராம்? எல்லாராலையும் எடுக்க முடியுமா?
சரி, முதல்ல Detox பண்ணணும்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கனாலே உங்கள் உடலுக்குள்ளேயே மனதுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு புத்துணர்வை நீங்கள் கொண்டு வரீங்க.
சரி,
நம்ம வந்து வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய காரணிகளை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ ஒரு பசுமாடை நம்ம பார்க்குறோம். அதுக்கு புல் போட்ட காலம் போய், வைக்கோல் போட்ட காலம் போய், புண்ணாக்கு போட்ட காலம் போய், இப்போ கிடைக்கிறதெல்லாம் அது சாப்பிடுது.
கண்டிப்பா.
அது சாப்பிட்ற உணவுகளில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மையான உணவுகளும் இருக்குது, ரசாயன உணவுகளும் இருக்குது. ஆனால் அது கொடுக்கக்கூடிய பாலில் அந்த விஷத்தன்மை இருக்கா?
இல்லை.
இதுதான் நம்முடைய ஆரோக்கியம். சுற்றி இருக்கக்கூடிய காரணிகள், அது விஷத்தன்மையான காரணிகளோடு இருந்தால் கூட உங்களுடைய அவயங்களும் உங்களுடைய வர்மங்களும் ஆற்றலோடு இயங்கும் போது உங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய கேடயமாக இருக்கும்.
ம். ம். சரி சரி.
ஸோ அந்த கேடயத்தை நீங்கள் முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நோய்த்தன்மை வராது.
ம்.
இந்த டீடாக்ஸுங்கிறது வெறும் 7 நாளைக்கு ஒரு பர்டிகுலர் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி நம்ம உடம்பை கழிவு நீக்கிறது இல்லை.
ம்.
இந்த 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃபையும் நம்ம உடலுக்குள்ளே கொண்டு வந்து, மனதுக்குள்ளே கொண்டு வந்து, நம்முடைய இயக்கத்தில் கொண்டு வந்து நீங்கள் Detox செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புக்கு தேவையான ஆற்றல், நேர்மறை ஆற்றல் அதிகமாகும் போது சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் உண்டாக்காது.
ம். ஓகே.
ஸோ Detox அப்படிங்கிறது ஒரு கழிவு நீக்கம் மட்டுமல்ல, ஒரு புத்துணர்வு அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சரி சரி.
உங்களுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகளும் அணுக்களுடைய செயல்பாடுகளும் அதோடைய ஃபுல்லஸ்ட் எஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடிய 100% வர்றதை நம்ம பார்க்க முடியும்.
சரி.
இப்போ ராக்கெட் மேலே போகுதுன்னா அந்த உந்துதல் சக்தின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அது 100% இருந்தால் மட்டும்தான் அது இலக்கை அடைய முடியும்.
ம் ம். கண்டிப்பா.
99.99% இருந்தால் கூட it's a failure project.
கண்டிப்பா.
நம்ம ஆற்றலும் அப்படிதான். நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா 60% நான் இயங்குறேன், so I am efficient, I am ஹெல்த்தின்னு நினைக்கிறோம். கிடையாது.
கிடையாது.
100% இயக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு சித்தர்கள் நம்ம பார்க்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஞானிகள், நம்முடைய குருக்கள், இவங்க இயங்கக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா அந்த 100% அல்ல, 80-90% ஆற்றலில் இயங்கும் போதே அவங்கள வந்து நம்ம மனிதர்களாகவே பார்க்கறது இல்லை, கடவுளாக பார்க்குறோம்.
ம். ம். சரி.
அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் 100% இயங்க ஆரம்பிச்சோம்னா நம்முடைய ஆற்றல், நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும்?
ம் ம். நிச்சயமா.
இதை மீட்டு எடுப்பதற்கு அடிப்படையாக நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான் Detox.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
DR.SHREEVARMA's.